வணக்கம் நண்பர்களே. பொன்னியின் செல்வன் நாவலுடைய 4வது பாகத்துல 33வது அத்தியாயம். போன அத்தியாயத்துல மந்தாகினி தேவி சுந்தர சோழரை சந்தித்து விட்டார் அப்படின்னு பார்த்தோம். அதே நேரத்துல அந்த இடத்துல வந்து நின்னவங்க தலையில ரத்த காயத்தோட வந்தாங்க அப்படிங்கிறதையும் நம்ம கவனிச்சோம். ஆனா இப்போ வரைக்கும் சுந்தர சோழர் மந்தாகினி தேவி ஒரு பெண் அப்படிங்கிறத நம்பவே இல்லை. இறந்து போன ஆவி வடிவம் அப்படிங்கிறத தான் அவர் நம்பிக்கிட்டே இருக்கார். அவருடைய எண்ணத்தை இந்த அத்தியாயம் மாத்துதா அப்படிங்கிறத வாங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம். 33ஆம் அத்தியாயம், சோழர் குல தெய்வம். குந்தவை தன் அருகில் வந்ததும் மந்தாகினி அவளை ஒரு கணம் உற்று பார்த்தாள். அப்போது யாரும் எதிர்பாராத ஒரு காரியத்தை இளைய பிராட்டி செய்தாள். தரையில் விழுந்து மந்தாகினியின் பாதங்களை தொட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தாள். மந்தாகினியின் கண்களில் கண்ணீர் பெருகிற்று. அவள் குனிந்து குந்தவையை தூக்கி எடுத்து அணைத்து கொண்டாள். பிறகு இளைய பிராட்டி அவளுடைய ஒரு கையை தோள் வரையில் சேர்த்து தன் கையினால் தழுவி பிணைத்து கொண்டு சக்கரவர்த்தி படுத்திருந்த இடத்தை நோக்கி வந்தாள். சக்கரவர்த்தினி இப்போதுதான் மந்தாகினியின் முகத்தை நன்றாக பார்த்தார். அவளுடைய நெற்றியிலிருந்து ரத்தம் வழிவதைக் கண்டார். சுவாமி, தாங்கள்தான் விளக்கை எறிந்து காயப்படுத்தி விட்டீர்களா? ஐயோ, என்ன காரியம் செய்தீர்கள் என்று மலையமான் மகள் கூறினாள். இல்லை இல்லை, நான் எறிந்த விளக்கு இவள் பேரில் விழவே இல்லை. அதற்கு முன்னாலே இவள் இரத்த காயத்துடன் வந்து நின்றாள். ஆனால் இந்த பாதகி என் பேரில் பழி சொன்னாலும் சொல்லுவாள். நீங்களும் நம்பிவிடுவீர்கள். நீங்கள் எல்லாருமே அவளுடைய பட்சத்தில் இருக்கிறீர்கள். மலையமான் மகளே, இவளிடம் நீ கூட பரிதாபப்படுகிறாயே, இவள் யார் என்பது உனக்கு தெரியுமா என்று சுந்தர சோழர் கேட்டார். தெரியும் சுவாமி, இவர் என் குல தெய்வம், சோழர் குலத்துக்கே தெய்வம். என் அருமை மகன் காவேரியில் மூழ்கி போய்விடாமல் காப்பாற்றிக் கொடுத்த தெய்வமல்லவா? ஆஹா, நீ கூட அவ்விதம் நம்புகிறாயா? குந்தவை ஒருவேளை அவ்வாறு உன்னிடம் சொன்னாளா? நானே கண்ணால் பார்த்ததைத்தான் சொல்கிறேன். குந்தவையும் அப்போது குழந்தை அல்லவா? அவளுக்கு என்ன தெரிந்திருக்க முடியும்? அருள்மொழியை காப்பாற்றியது மட்டுமல்ல, சோழ நாட்டுக்கு தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொடுத்த தெய்வமும் இவர்தானே. தாங்கள் பூதத்தீவில் காட்டுக்கரடிக்கு இரையாகாமல் காப்பாற்றிய தெய்வம் அல்லவா? கடவுளே, இது கூட உனக்கு தெரியுமா? இவள் இத்தனை நாள் உயிரோடு இருந்து வருகிறாள் என்பதும் தெரியுமா? சில காலமாக தெரியும். தெரிந்தது முதல் இத்தேவியை ஈழநாட்டிலிருந்து அழைத்து வரும்படி முதன் மந்திரியிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன். அனிருத்தரே, இது என்ன மகாராணி சொல்லுவது? இவள் உண்மையிலேயே அந்த கரையர் மகள்தானா? இவள் உயிரோடுதான் இருக்கிறாளா? இவள் இறந்துவிட்டாள் என்பது பொய்யா? இவள் ஆவி என்னை வந்து சுற்றுகிறது என்று நான் எண்ணியதெல்லாம் பிரமையா? ஏற்கனவே என் அறிவு குழம்பி இருக்கிறது. எல்லோருமாகச் சேர்ந்து என்னை முழு பைத்தியமாக்கி விடாதீர்கள் என்றார் சக்கரவர்த்தி சுந்தர சோழர். பிரபு, இவர் கரையர் மகள் என்பது உண்மைதான். இவர் இறக்கவில்லை என்பதும் உண்மைதான். சக்கரவர்த்தி, நான் பெரிய குற்றவாளி. நான் செய்த குற்றத்துக்கு மன்னிப்பே இல்லை. ஆனாலும் தங்கள் கருணையினால்.
முதன் மந்திரி, இப்போது தெரிகிறது, கோடிக்கரையிலிருந்து நீர் பலவந்தமாக பிடித்து கொண்டு வரச் சொன்னவள் இவள்தான். பல்லக்கில் வந்தவள் அந்த ஓடக்கார பெண் என்று நீர் கூறியது உண்மையல்ல. மன்னர் மன்னா, அடியேனை மன்னிக்க வேண்டும். ஆஹா, மன்னிக்க வேண்டுமாம். சக்கரவர்த்தி என்றும் மன்னர் மன்னன் என்றும் கூறப்பட்ட ஒருவன் என்னைப் போல் ஏமாற்றப்பட்டது இந்த உலகம் தோன்றிய காலத்திலிருந்தே நேர்ந்திராது. எனக்கு தெரியாமல் ஏன் இந்த காரியத்தை செய்ய வேண்டும்? ஏன் முன்னாலேயே சொல்லியிருக்க கூடாது? இன்று சாயங்காலம் என்னுடன் அத்தனை நேரம் பேசிக் கொண்டிருந்தீர்களே, அப்போது கூட ஏன் சொல்லவில்லை? முதன் மந்திரி, எனக்கு எல்லாம் விளங்குகிறது. பழுவேட்டரையர்கள் சொல்லுவது சரிதான். நீங்கள் எல்லாருமாக சேர்ந்து எனக்கு எதிராக சூழ்ச்சி செய்கிறீர்கள். நாங்கள் சூழ்ச்சி செய்தது என்னமோ உண்மைதான். ஆனால் தங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யவில்லை. எப்படியாவது கரையர் மகளை தங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பிக்க வேண்டும் என்று எண்ணினோம். அவள் கடலில் விழுந்து இறந்தது பற்றி தங்கள் மனம் மிக்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது என்று மகாராணியின் மூலமாக அறிந்து நான் இந்த முடிவுக்கு வந்தேன். மகாராணியும் அவ்விதம் ஆஞ்ஞாபித்தார்கள். ஆனால் அவரை அழைத்து வருவது எளிய காரியமாயில்லை. அவர் உயிரோடு இருப்பதாகச் சொன்னால் தாங்கள் நம்புவது சிரமமாயிருக்கும். ஆகையால் எப்படியும் அவரை இந்த ஊரில் கொண்டு வந்து சேர்த்த பிற்பாடு தங்களிடம் சொல்ல எண்ணினேன். நேற்று மாலை கோட்டை வாசலுக்கு கிட்டத்தட்ட வந்த பிறகு மந்தாகினி தேவி மறைந்து விட்டார். அவருக்கு பதிலாக இந்த பெண் பல்லக்கில் வந்தாள். இன்றைக்கெல்லாம் தேவியை தேடுவதில் ஈடுபட்டிருந்தோம். அவர் பழுவூர் அரண்மனை தோட்டத்தின் மதிலேறி குதித்ததை பார்த்துவிட்டுத்தான் என் சீடனும் அவ்வாறு மதிலேறி குதித்தான். ஆனால் இந்த தேவி அகப்படவில்லை. திருமலையை பழுவூர் ஆட்கள் பிடித்து கொண்டு வந்தார்கள். சக்கரவர்த்தி, என் சீடனை அக்குற்றத்திற்காக மன்னிக்க பிரார்த்திக்கிறேன். மன்னிப்பதற்கு இது ஒரு குற்றந்தானா? எவ்வளவோ இருக்கிறது. அப்புறம் சொல்லுங்கள். அப்புறம் இன்று சாயங்காலம் வரை காத்திருந்தும் பழுவூர் அரண்மனைக்குள்ளே தேடியும் இவரை காணவில்லை. தாங்கள் சற்று முன் கண்ணயர்ந்திருந்த போது நாங்கள் எல்லாரும் அடுத்த அறையில் இவரை பற்றியே பேசிக் கொண்டிருந்தோம். இவர் எங்கே மறைந்திருக்கக்கூடும் என்றும் அதையெல்லாம் பற்றி தங்களிடம் எப்படி சொல்லுவது, யார் சொல்லுவது என்றும் யோசனை செய்து கொண்டிருந்தோம். இதற்குள் இவராகவே எப்படியோ தங்கள் சன்னதிக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல் ஆயிற்று. சக்கரவர்த்தி அப்போது மந்தாகினி தேவி இருந்த இடத்தை நோக்கினார். குந்தவை, பூங்குழலி முதலியோர் அந்த பெண்மணியின் நெற்றியிலிருந்த காயத்தை ஈரத்துணியினால் துடைத்துவிட்டு மருந்து கலந்த சந்தனக் குழம்பை அதன் பேரில் அப்புவதை கவனித்தார். விடங்கர் மகளே, உன் அத்தையின் நெற்றியில் காயம் எப்படி ஏற்பட்டது என்று கேட்டு சொல்லுவாயா என்றார். பூங்குழலி 2 அடி முன்னால் வந்து, கேட்டேன் பிரபு, ஆனால் அத்தை சொல்லும் காரணம் எனக்கே சரியாக விளங்கவில்லை என்றாள். என்னதான் சொல்லுகிறாள்? நான் விளக்கை எரிந்ததால் ஏற்பட்ட காயம் என்று சொல்லுகிறாளா? இல்லை இல்லை, மலை மேல் முட்டிக்கொண்டதால் காயம்பட்டதாக சொல்கிறாள். ரத்தம் வழிந்ததை அவர் கவனிக்கவில்லை என்றும் கூறுகிறார்.
சுந்தர சோழர் அப்போது ஒரு மிக அபூர்வமான காரியம் செய்தார். கலகலவென்று நகைத்தார். அம்மாதிரி அவர் சிரித்ததை மற்றவர்கள் பார்த்து பல வருஷங்களாயின. மீண்டும் மீண்டும் அவர் நினைத்து நினைத்து சிரித்தார். அனைவரும் அவரை கவலையுடன் உற்று பார்க்கத் தொடங்கினார்கள். முதன் மந்திரி, எதற்காக என்னை எல்லாரும் இப்படி உற்று பார்க்கிறீர்கள்? எனக்கு புதிதாக பைத்தியம் பிடிக்கவில்லை. பழைய பைத்தியம்தான் மிச்சம் இருக்கிறது. இப்போது நான் சிரிப்பதன் காரணம் உங்களுக்கெல்லாம் தெரியவில்லையா? சோழவள நாட்டில் இவள் மலையில் மோதிக்கொண்டு காயம்பட்டதாக கூறுகிறாளே, அதை எண்ணித்தான் சிரித்தேன். மலையை பற்றி சொல்வானேன்? இங்கே ஒரு சிறிய விக்கிரகம் செய்யக்கூட கல் கிடைக்காதே. சோழ சக்கரவர்த்தியின் தலையில் யாராவது கல்லை போட விரும்பினால் அதற்கு கூட ஒரு கருங்கல் கிட்டாதே. இவள் மலை மீது மோதிக்கொண்டதாக சொல்கிறாளாமே, எந்த மலையின் மீது மோதிக்கொண்டாள்? பூங்குழலி, நன்றாக கேள் என்றார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த வானதியின் முகத்தில் அப்போது ஒரு பிரகாசம் உண்டாயிற்று. அவள் சட்டென்று 2 அடி முன் வந்து சக்கரவர்த்திக்கு வணக்கம் செலுத்தினாள். ஐயா, எனக்கு ஒன்று தோன்றுகிறது, கட்டளையிட்டால் சொல்லுகிறேன் என்றாள். வேளிர் மகளே, நீ வேறு இங்கே இருக்கிறாயா? உன்னை இத்தனை நேரமும் நான் கவனிக்கவே இல்லையே. இவ்வளவு தடபுடலுக்கும் நீ மூர்ச்சையடைந்து விழாமல் இருக்கிறாயே, அதுவே ஆச்சரியம்தான். உனக்கு என்ன தோன்றுகிறது, எதை பற்றி சொல் என்று சக்கரவர்த்தி ஆஞ்ஞாபித்தார். இந்த தேவி மலை மேல் மோதிக்கொண்டதால் காயம்பட்டது என்கிறாரே, அதை பற்றி எனக்கு ஒன்று தோன்றுகிறது ஐயா. என்ன? நீ புத்திசாலி பெண், உனக்கு ஏதேனும் காரணம் புரிந்தாலும் புரிந்திருக்கும். சீக்கிரம் சொல். ஈழ நாட்டில் மலையில் முட்டிக்கொண்டு அந்த இரத்த காயத்துடனே இங்கே வந்திருக்கிறாளா? இல்லை ஐயா, இந்த அரண்மனை தோட்டத்தில் சிற்ப மண்டபம் ஒன்று இருக்கிறதல்லவா? அதற்குள்ளே ராவணன் தூக்கி பிடிக்கும் கைலாச மலை ஒன்று இருக்கிறது. ஒருவேளை இவர் அதில் முட்டி கொண்டிருக்கலாம். இவ்விதம் வானதி சொன்னதும் அத்தனை பேரும் வியப்பு கடலில் மூழ்கி போனார்கள். இருக்கலாம், இருக்கலாம், அப்படித்தான் இருக்கும் என்று ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். குந்தவை வானதியின் நெற்றியை தொட்டு திருஷ்டி கழிப்பது போல கையை நெறித்து, அடியென் கண்ணே, என்ன புத்திசாலி அடி நீ, எங்களுக்கெல்லாம் தோன்றாதது உனக்கு தோன்றியதே என்றாள். பூங்குழலி அதை கோபத்துடன் பார்த்து கொண்டிருந்துவிட்டு தன்னுடைய ஊமை அத்தையிடம் சமிஞ்ஞா பாஷையில் பேசினாள். பின்னர், ஆமாம், சிற்ப மண்டபத்தில் உள்ள மலைதானாம். அந்த மண்டபத்தை நான் பார்த்திருந்தால் எனக்கும் அது தெரிந்திருக்கும் என்றாள். சக்கரவர்த்தி மந்தாகினியை உற்று பார்த்து கொண்டே, ஆமாம், வழி தெரியாமல் தவித்து சிற்ப மண்டபத்தின் மலை மேல் முட்டி கொண்டிருக்கிறாள். எங்கே போவதற்கு வழி தேடினாளோ தெரியவில்லை. கடைசியில் இங்கே வந்து சேர்ந்தாள் என்றார். தங்களிடம் வருவதற்காகத்தான் வழி தேடிக் கொண்டிருக்கிறார். அதை பற்றி சிறிதும் சந்தேகமில்லை. நானே இவர்களிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன், தங்களை தரிசிக்காமல் இவ்விடம் விட்டு போக மாட்டார் என்று.
நான் நம்பவில்லை. முதன் மந்திரி, என்னிடம் இவள் வருவதாக இருந்தால் முன்னமே வந்திருக்க மாட்டாளா? 25 வருஷமாக வந்திருக்க மாட்டாளா? இத்தனை நாள் பொறுத்திருந்து வருவானேன்? என்னை பேயாக வந்து சுற்றுவானேன்? ஆம் ஆம், இவள் பேய் வடிவத்தில் இருப்பதாக எண்ணிக்கொண்டிருந்தேன். அதுவும் உண்மைதானே. பேயைப் போலத்தான் ஈழ நாட்டு காடு மலைகளில் அலைந்து திரிந்து வந்திருக்கிறாள். நான் இத்தனை காலமும் அரண்மனை சுகபோகங்களில் ஆழ்ந்து காலம் கழித்திருக்கிறேன். குற்றத்தின் சக்தியைத்தான் என்னவென்று சொல்லுவது? இவளை போன்ற உருவத்தைக் கண்டு எத்தனை தடவை என் உள்ளம் பிரமையடைந்திருக்கிறது. யார் கண்டது? இப்போது வந்ததைப் போல் இதற்கு முன்னாலும் ரகசியமாக வந்து என்னை பார்த்துவிட்டு போனாளோ என்னவோ. நான் பிசாசு என்று எண்ணி மிரண்டு வந்தேன். 25 ஆண்டு, 25 யுகம். இவ்விதம் தமக்குத்தாமே பேசுகிறவர் போலச் சொல்லி வந்த சக்கரவர்த்தி திடீரென்று அனிருத்தரின் பக்கம் திரும்பி, முதன் மந்திரி, நீர் ஏதோ குற்றம் செய்ததாகச் சொல்லி மன்னிப்பு கேட்டீரே, அது என்ன குற்றம் என்று ஆத்திரத்துடன் கேட்டார். அனிருத்தர், சக்கரவர்த்தி, குற்றவாளியிடமே குற்றத்தை பற்றி கேட்பது தர்மமா என்றார். பின்ன யாரிடம் கேட்கிறது? ஆம், ஒருவரிடமும் கேட்க வேண்டியதில்லை. உம்முடைய முகத்திலேயே எழுதியிருக்கிறது. அவள் கடலில் விழுந்து இறந்து விட்டதாக வந்து சொன்னீரே, அதுவே பொய். 25 வருஷங்களாக அந்த பொய்யை நீர் சாதித்து வந்தீர். நானும் நம்பி வந்தேன். அனிருத்தரே, உண்மையிலேயே உமது குற்றம் மிக பயங்கரமானது. அதற்கு நான் மட்டும் பொறுப்பாளி அல்ல சக்கரவர்த்தி, கரையர்குல மகளும் பொறுப்பாளிதான். அவர் கடலில் விழுந்தது என்னவோ உண்மை. பிறகு புனர்ஜென்மம் அடைந்தார். தங்களிடம் அவர் உயிரோடு இருப்பதை சொல்ல வேண்டாம் என்று வாக்குறுதி வாங்கிக் கொண்டார். வாக்குறுதியை கொடுக்காவிடில் மறுபடியும் உயிரை விட்டு விடுவேன் என்று சொன்னார். இதையெல்லாம் உண்மையா என்பதை தாங்களே அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கேட்க வேண்டியதே இல்லை, அவ்விதமே இருக்கும். ஆனாலும் நீங்கள் எல்லாருமாக சேர்ந்து எனக்கு எதிராக சதி செய்கிறீர்கள் என்று நான் கூறியதிலே தவறொன்றுமில்லை அல்லவா என்றார் சுந்தர சோழர். நான் செய்த குற்றத்துக்கு மன்னிப்பு இல்லைதான். மன்னிப்பு நான் கோரவும் இல்லை. ஆனாலும் பல வருஷ காலமாக என் மனதில் இருந்த பாரம் இன்றைக்கு நீங்கிவிட்டது. இனி எனக்கு விடை கொடுங்கள். திருவரங்கம் சென்று ஸ்ரீரங்கநாதருக்கு சேவை செய்து என் நாட்களை கழிக்க அனுமதியுங்கள். அது முடியாத காரியம் பிரமராயரே. நீர் அன்று செய்த குற்றத்தினால் இன்று எத்தனையோ குழப்பங்கள் நேர்ந்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் தீர்த்து வைத்து விட்டல்லவா நீர் ரங்கநாதருக்கு சேவை செய்ய போக வேண்டும் என்றார் சக்கரவர்த்தி. இதோடு 33வது அத்தியாயம் முடிந்தது. எப்படியோ சுந்தர சோழர் மந்தாகினி தேவி உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்பிட்டார். ஆனா மந்தாகினி தேவி மேல அவருக்கு இருக்கிற மனக்கசப்பு கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அவர் இன்னும் தன்னை பேய் வடிவில் வந்து அவள் பயமுறுத்தி கொண்டிருந்தாள் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கார். அது உண்மை இல்லை அப்படிங்கிறத இனி வர்ற அத்தியாயங்கள்ல எல்லாருமா சேர்ந்து எப்படி நிரூபிக்க போறாங்க அப்படிங்கிறத படிச்சு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.